இஃப்தார் நோன்பில் கலந்து கொண்ட தளபதி விஜயின் பேச்சு. அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு thalapathivijay பங்கேற்ற முதல் மதம் சார்ந்த நிகழ்வு இந்த இஃப்தார் நோன்புதான். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இஸ்லாமிய நண்பர்களுடன் சேர்ந்து நோன்பு திறந்துள்ளார் விஜய். நோன்பு துறந்த கையோடு இஸ்லாமியரின் மத தொழுகையிலும் கலந்து கொண்டார் thalapathivijay. அதைத் தொடர்ந்து அவர் இஸ்லாமிய நண்பர்களுக்கும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் மத்தியில் பேசத் தொடங்கினார். தளபதியின் தாரக மந்திரமான என் நெஞ்சில் குடியிருக்கும் என தொடங்க அங்கிருந்த அனைவரும் கரகோஷம் எழுப்பினர். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்தையும் சகோதரத்துவத்தையும் பின்பற்றும் இங்கிருக்கும் அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று நீங்க வந்து கலந்துகிட்டது மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் என பேசி முடித்துள்ளார் thalapathivijay. அந்நிகழ்ச்சியை முடித்த கையோடு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிரச்சார வாகனத்தில் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் எல்லோருக்கும் கையசைத்தபடி சென்று கொண்டிருக்கிறார்.